பண்றாங்க. எனவே யாருக்கு நடக்காதெல்லாம் கிடையாது. இது ஆளுங்கட்சியோட படம் தானே. இன்னொரு படம் தெலுங்கானால வியூகம் நினைக்கிறேன் அந்த திரைப்படம், அது சந்திரபாபு நாயுடு அவர்களை மறைமுகமா விமர்சனம் பண்ணி எடுத்த படம். இந்த படத்துக்கும் அதே தான், திரும்ப நீங்க சென்சார் போர்டுக்கே போங்க. எனவே என்ன சொன்னாலும் சரி, நான் திரும்ப போக மாட்டேன்னு சொல்லவே முடியாது. சென்சார் போர்டு தான் நீங்க போய் ஆகணும். அதுக்கு நீங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறதுக்கு பதிலா இங்கே முடிச்சுட்டு போறது என்னை கேட்டால் படத்தை ஸ்மூத்தா ரிலீஸ் பண்ண முடியும். இல்லைன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதுல இருந்து அப்படியே CBI எதுக்காக கூப்பிட்டுருக்காங்க, டெல்லியில் என்ன நடக்குது அந்த விஷயத்துக்கு போகலாம். அதற்கு முன்பு ஒருத்தெல்லாம் போட்டிருக்கான், இந்த பாருங்க, யார நேரா மத்திய அமைச்சரை டேக் பண்ணி, அதுக்கப்புறம் இங்க அந்த சென்சார் போர்டுல அதோடைய அதிகாரிகளை டேக் பண்ணி என்ன போட்டிருக்காங்கன்னா, எங்க தலைவனோட படத்தை ரிலீஸ் பண்ணல, டைட்டில் கார்டு இப்படி விழுகும், எப்படி தளபதி விஜய் இருக்கும், அப்ப எலெக்ஷனுக்கு அப்புறம் தமிழக முதல்வர் விஜய் வருமா. இந்த மாதிரி வாய் கொழுப்புக்கு தான் நான் சொல்றேன், இருக்கிற அதிகாரிகள் ஃபுல்லாக ஒம்பளுக்குறீங்க பாருங்க, அந்த வாய் கொழுப்புக்கு தான் அந்த அதிகாரிக்கு என்ன சொல்லணும்னா, ஓகே நம்ம அதிகாரத்தை கொஞ்சம் காமிப்போம் அப்படின்னு நீங்க அவங்க ஒரு ஈகோவை தட்டி விடுறதே இந்த அரசியல் தான். எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு பலமும் ரசிகர் தான், பலவீனமும் ரசிகர்கள் தான். இப்போ அதுக்கடுத்து எங்க திரும்பி போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. எங்க அப்படின்னா CBI அலுவலகம். அவர் முதல் நாள் போகும்போது ஒழுங்கா பதில் சொல்லியிருந்தா முடிஞ்சு போச்சு. நம்ம சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு வரியில பதில் சொல்லிட்டே இருந்தார். ஆனா அது CBI அதிகாரிகளுக்கு கோவம் வரவே இல்லை. அது ஒரு நார்மலா இந்த பிரபலம் இருக்காங்களே அவங்க காட்டக்கூடிய ஒரு ஆட்டிடியூட்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் அவங்களுக்கு கோவம் வரல. ஆனா இவங்க ஒரு சேட்டை ஒன்று பண்ணாங்க. அது என்ன சேட்டை கேளுங்க. விஜய் அவர்களுடைய என்கொயரி முடிஞ்சிச்சு, 3 மணி நேரத்தில் முடிஞ்சிருச்சு, அவர் வரப்போறாரு அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. யார் தெரியுமா? அந்த இவன் ஆதவ் அர்ஜுனா. வேக வேகமா மீடியாவுக்கு சொல்லி நாங்க கேட்கிறோம், ஏங்க வெளியவே வரல, ஒரு சாப்பாடு தான் உள்ள போகுது, அதுக்குள்ள எப்படிங்க அவருக்கு என்கொயரி முடிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க? பொதுவாகவே என்கொயரி CBI பொறுத்த வரைக்கும் ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் சரளமா போகும், 8 மணி நேரம் குறையாம போகும். ஏன்னா என்கொயரி பண்ணதை ஸ்டேட்மெண்ட்டாக மாற்றி அதை எழுதி வேற வாங்கணும். இதுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் 6லேருந்து 7 மணி நேரம் ஓடி போயிருன்னு வச்சுக்கோங்க. இவங்க 3 மணி நேரத்தில் முடிஞ்சு போச்சுன்னு யாருக்கு சொன்னது அப்படின்னு கேட்டா மீடியாட்ட இந்த ஆதவ் அர்ஜுனா கும்பல் இருந்தா சார் வந்துச்சு அப்படின்னாங்க. அந்த போட்டு தேடி பார்த்தா இந்த வெர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒருத்தர் தெரியா இல்லையா, யாரு இவங்க ஒரு நடத்துறா இல்லையா, அவங்க இதை பரப்புறாங்க. 3 மாதத்தை முடிச்சிட்டார் தலைவர் வந்துருவாரு அப்படின்னு. வரதுக்கான வாய்ப்பே கிடையாது ராஜா. நாங்கள் தான் போட்டோம், குறைஞ்ச 5லேருந்து 6 மணி நேரம் நடந்திருக்குது, அவர் ஒழுங்கா ஒத்துழைப்பு கொடுக்கல, திரும்ப வரணும், அதை நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிட்டோம், திரும்ப அவர் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. அதன் காரணமாக இன்னைக்கு நைட் அவர் கிளம்புறாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, இவர் தொடர்ந்து மக்களை எலெக்ஷன் வருதுல சந்திப்பேன்றார் இல்லையா, இவர் சந்திச்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசம் ஆச்சு. இதோட எலெக்ஷன் வந்துகிட்டு இருக்குது இன்னும் 2 மாசத்துல மக்களை சந்திச்சு ஒரு மாசம் ஆச்சு இவர் வீட்டுக்குள்ள போய். இந்த லட்சணம் தான் இருக்குது. ஏன்னா ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான், திரைப்படம் வெளியாகல, ஓகே, இந்த பக்கத்து CBI வேற கூப்பிட்டு இருக்காங்க, ஓகே, இதுலயே பொழுது போயிருக்குது. அவன் 100 கேஸை வச்சுக்கிட்டு திமுகலாம் பாருங்க எல்லா பாட்டும் அவன் போயிட்டு வந்துருக்கான். அவன் தேர்தலை பார்த்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை அறிவிக்கிறார். இந்த பக்கம் எந்த ஆக்டிவிட்டியும் இல்லாமல் ஒரு தலைவர் இருக்காருன்னா அது இந்த அரசியல் கட்சியோட தலைவர்.